கேளுங்க. இறைவனின் அருள்வடிவே அம்பிகை. அம்பிகை அல்லது சக்தி என்று ஒரு தனி வஸ்து உலகத்தில் இல்லவே இல்லை. எப்படி சொல் நீங்களே சொல்றீங்களா? இல்லை, அருள் அது சக்தியாகும். நாவுக்கரசர் சொல்ற அருள் அது சக்தியாகும். யாருக்கு? ஐயன் ஐயாறனாருக்கு. ஐயன் ஐயாறனார் அருள் அது சக்தியாகும் ஐயன் ஐயாறனார். நாவுக்கரசர் பெருமான் சொன்னதைத்தான் இது வரைக்கும் சொல்கிறேன். அவருக்கு மேலே என்ன வாக்கு? அப்பர் வாக்கு அல்லவா, லோயர் வாக்கா? வாரியாசாமி சொல்வார், இது அப்பர் வாக்கும்பார், இது அப்பர் லோயர் வாக்கு இல்லை அப்படிப்பார். அதுபோல அருளது சக்தியாகும் ஐயன் ஐயர்நார்க்கே என்பது அப்பர் பெருமானுடைய தேவாரம். அப்பர் பெருமான் அதைத்தான் இதுவரைக்கும் உங்களுக்கு விளக்கினேன். பிரம்மன் திருமால் ருத்ரன் என்று சொல்லுகிறார்களே, கேள்விப்படுறோமே, படிக்கிறோமே, அவர்களை பற்றி என்ன சொல்லுகிறீர்கள்? பிரம்மன், திருமால், ருத்ரன் இவர்கள் இறைவனால் நியமிக்கப்பட்ட அதிகார மூர்த்தங்கள். இறைவனால் நியமிக்கப்பட்ட அதிகார மூர்த்தங்கள். இறைவனால் நியமிக்கப்பட்ட அதிகார மூர்த்தங்கள். பதவி இருக்கிற வரைக்கும் இருப்பாங்க, அப்புறம் இல்லைன்னா போயிடுவாங்க. அதிகார மூர்த்தங்கள் ஒரு காலம் வரைக்கும் தான், ஒரு காலம் வரைக்கும் தான். பிரம்மன், திருமால், ருத்ரன் என்போர் இறைவனால் நியமிக்கப்பட்ட அதிகார மூர்த்தங்கள், அதாவது செயல் தலைவர்கள். இப்படி சொன்னால் புரியும் நினைக்கிறேன். என்ன தலைவர்கள்? ஆமாம், தலைவர்கள் இல்லை, பின்ன யாரு? செயல் தலைவர்கள், அதிகார மூர்த்தங்கள். எதை சொன்னால் புரியுமா? அப்படி தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ.